Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன பண்ண போகிறோன்னா ஆட்டுக்கால் போட்டு பாயா தான் வைக்க போகிறோம். அதுக்கு ஆட்டுக்காலை எப்படி க்ளீன் பண்ணி கட் பண்ணி அதுக்கப்புறம் வேக வைக்கலாங்கிறத தான் முதல்ல நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அதை எப்படி க்ளீன் பண்ணி கட் பண்ணலான்னு பார்த்துக்கலாம். இப்போது மூணு ஆட்டுக்காலை நான் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம நெருப்பில் சுட்டு தான் அந்த முடியெல்லாம் பொசுக்கி எடுத்துகிட்டு வைப்பாங்க. அதனால் அந்த சுட்ட வாசனை போகிறதுக்காக தான் நம்ம இப்போ ஒரு மெத்தடில் இதை க்ளீன் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த காலில் அதை நல்லா தேய்ச்சி நல்லா திருகுன மாதிரி தேய்ச்சிக்கிறேன். அப்போ தான் அதனுடைய சுட்டதில் கருப்பாக ஏதாவது இருந்தாலுமே நம்ம தேய்க்க தேய்க்க அந்த கருப்பும் போகும். அந்த சுட்ட வாசனையும் கொஞ்சம் போயிட்டு நல்லா வாசனையாக இருக்கும். மஞ்சள் போட்டு தேய்ச்ச பிறகு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இதை எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் பாருங்கள் ஒரு கட்டை அப்புறம் ஒரு கொடுவா எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஊரில் கொடுவான்னு சொல்லுவாங்க. கத்திக்கு கத்தி வந்து சின்னதாக இருக்கும், கொடுவா வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது கொடுவா மாடல், இது கொடுவான்னு சொல்லுவாங்க ஊரில். இதை வந்து நான் செல்ஃபாக எடுக்கிறேன் இந்த வீடியோவை. அதனால் உங்களுக்கு கட் பண்ணுறதை என்னால் காட்ட முடியல. அதனால தான் உங்களுக்கு எல்லாம் எடுத்து வச்சு அப்படியே காட்டுறேன். கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் பாருங்கள், கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த ஆட்டுக்காலில் கீழே வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, மாட்டுக்கும் ஆட்டுக்கெல்லாம் குழம்புன்னு சொல்லிட்டு அந்த நகை மாதிரி, அதை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். அதை கட் பண்ணி எடுத்துருங்க கண்டிப்பாக, அதுதான் நல்லாயிருக்கும். அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு ப நல்லா பாருங்கள், நல்லா பீஸ் போட்டு எடுத்துட்டேன் நான். இப்போ இதையும் ஒரு வாட்டி கழுவிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது குக்கரில் ஆட் பண்ணி நம்ம என்னென்ன மசாலா சேர்க்கலான்னு பார்க்கலாம். குக்கரில் இந்த ஆட்டுக்காலை சேர்க்குறேன். இது கூட பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போடுறேன். அப்புறம் இஞ்சி பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாகவே நான் சேர்க்குறேன். சூப்பில் வாசனையாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும் அது. ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இப்போ இது வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் ஆட் பண்ணலாம். ஏன்னா நல்லா வேக வைக்கணும். நல்லா பத்து விசில் பன்னெண்டு விசில் வைக்க தண்ணி வந்து அந்த அளவுக்கு சேர்க்கணும். அப்போ தான் நல்லா வேகக்குள்ளே தண்ணி சுண்டி போகாமல் இருக்கும். இதை ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். மொதல் நாள் நைட்டுன்றதுனால பன்னெண்டு விசில் வச்சு நம்ம இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம் வாங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன் ரெண்டாக, உடச்சக்கடல கொஞ்சம், கால் டீஸ்பூன் பெப்பர், குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு, தனியா தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு, அப்புறம் சோம்பு, கசகசா, பட்டை, லவங்கெல்லாம் வறுத்து பொடி பண்ணது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, தேங்காய் ஒரு அரை கப். இவ்வளோ தான் நமக்கு ஆட்டுக்கால் பாயாவுக்கு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருள். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம காலையில் ஒரு ஆறு விசில் வச்சு எடுத்துக்கலாம் இந்த ஆட்டுக்காலையே. அப்போ தான் நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கும். உங்களுக்கு பாருங்கள், ஆறு விசில் காலையில் வச்சுட்டு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன்.
இப்போ எடுத்து காட்டுற பாருங்கள், எப்படி சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். நைட்டு ஒரு பத்து பன்னெண்டு விசிலு, காலையில் ஒரு ஆறு விசில் விட்டுருக்கேன். எப்படி அந்த சதையெல்லாம் நல்லா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதனுடைய சூப்பை வந்து ஒரு பவுலில் நான் வடித்து எடுத்துக்கிறேன். பாதி அளவு மட்டும் சூப்பை எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம குழம்பு வைக்கக்குள்ளே பாதி சூப் அதிலே இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் வடிச்சிட்டோம்னா டேஸ்ட் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து சூப்பை வந்து பவுல் பண்ணி காட்டுறேன் நான். அவ்வளோ ஹெல்த்தியானது. பவுலில் சூப்பை ஆட் பண்ணுறேன். இது கூட இப்போ பெப்பரை ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான், ஆட்டுக்கால் சூப்பு ரெடி. சாப்பிட ரெடி ஆகிடுச்சு, குடிக்க ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், உடச்சக்கல்ல, குழம்பு மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். நான் ஒரு கடாயை ஹீட் பண்ணுறேன். அதில் தேவையான ஆயிலை சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. கடுகு ஆட் பண்ணுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இது கூட வெங்காயத்தை ஆட் பண்ணுறேன். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயத்தில் இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன். பச்சை மிளகாயும் இதில் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி நல்லா வதக்கிக்கலாம். இது கூட தேவையான மஞ்சள் சேர்க்குறேன். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் தான் சேர்க்குறேன். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம மைய அரைச்சிட்டு வந்துட்டோம். அந்த தேங்காயெல்லாம் பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை அரைக்கிறதுக்குள்ளே இங்கே தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது பெப்பர் சேர்க்குறேன். கூடவே தனியா பொடி, வறுத்து பொடி பண்ண சோம்பு, கசகசா, பட்டை லவங்கம் அதை சேர்க்குறேன். உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் தேவையான பொருள் காட்டக்குள்ளே. இப்போ வந்து ஜீரக பொடி இதெல்லாம் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ இந்த ஆட்டுக்காலை வேக வச்ச ஆட்டுக்காலை சேர்க்குறேன். இது கூடவே அரைச்சி வச்ச நம்ம அந்த தேங்காய் விழுதை சேர்க்கலாம். இந்த பாயாவுக்கு தேவையான தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் முன்னாடி ஆட்டுக்கால் வேக வைக்கும் போதே சேர்த்த உப்பு இப்போ போதுமானதாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். உங்களுக்கு அதேமாரி செய்யும்போது தேவைன்னா அப்புறம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை நம்ம ஸ்டைலில் கொதிக்கும் போது கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். அது நல்லா வாசனை தரும், டேஸ்ட் தரும். அதுக்காக நல்லா மூடி போட்டு இடையில இடையில கிளறி கொடுத்து நம்ம நல்லா கொதிக்க விட்டாச்சு. பச்சை வாசனை போயிடுச்சு, குழம்பும் நல்லா திக்காயிடுச்சு. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டான ஒரு ஆட்டுக்கால் பாயா ரெடி பண்ணிட்டோம். நான் பவுல் பண்ணிட்டேன் பாருங்கள். இது இடியாப்பம், ஆப்பம், இட்லி, தோசை, ஏன் சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். நீங்களும் இதேமாரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதனுடைய டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்குடனே பார்க்கலாம். பாய்.